வடக்கு கிழக்கு பலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் ஏற்பாட்டில் யாழில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது யாழ் மாவட்ட செயலகம் முன்பாக குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது இந்த போராட்டத்தில் பலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் பெற்றோரின பலரும் கலந்து கொண்டனர் ਨੰਨੇ ਨੰਨੇ ਗੁਰੂ ਰਵਣਗੇ ਨੰਨੇ ਨੰਨੇ ਗੁਰੂ ਰਵਣਗੇ ਨੰਨੇ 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 ਨੰ Thank you. முதலாம் தேதி ஆறாம் மாதம் திங்கட்கிழமை என்று நாங்கள் மாதம் மாதம் செய்கின்ற எங்கள் போராட்டம் இன்றைக்கு நாங்கள் மாறி இன்னைக்கு முதலாம் தேதி செய்ய வேண்டியிருந்தது எங்களுக்கு உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் தெரியாது எதுக்கும் நாங்கள் யார் மாவட்டம் விரும்பு காணாமல் ஆக்கப்பட்ட ஓராளின் சங்கம் நான் சிபாதி முடங்கை எங்களுக்கு பதினைந்து வயது காலமாக இறுதி யூபன் இரண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டில் அன்றைக்கு எங்கள் பிள்ளைகள் அனைவரையும் சர்ணடைந்தார்கள் குடும்ப முடிந்தமாவோ குடும்ப முடிவுமையாக சர்ணடைந்தார்கள்

No, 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 no. எங்களர் தென்னகல எம்கோ லோட் எங்களர் தென்னகல பச்ச லோட் எங்களர் தென்னகல காட வேர்றنده சர்வேசன் சர்வேசன் பல நாங்கள் இருக்கின்றோம் சர்வேசன் இவரே குற்ற விளங்கறார் குற்றங்க கொண்டுல நர்றல லோட் குற்றங்களை நெனச்ச சர்வேசன் முன்னால செல்லார் எங்களது நீதியை அநாதனங்களுக்கு நீதவே இல்லை உங்களுக்கு நீதியை அநாதன நீதவே இல்லை நாங்கள் இந்த நாடுகள் நீதிய தேக்க போறது இல்லை நாங்கள் சர்வதேசத்தை தான் அனுமதி என்பது கொண்டான் சர்வதேச எங்களுக்கு நல்லரு மின்சா என்பதை நெக்கனென்றான் உங்களோட பிள்ளைகளுக்கு உள்ளமன் என்ற நான் தாழப்பேக்கனர் குருவையா கோமுகன் உருக்கையன்குரல் அமைப்பினுடைய ஒருகிணைப்பாளர் ஆஹ் வெலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் யாழ் மாவட்டத்தை செய்த அமைப்பினரால் உயிர் செய்யப்பட்ட இந்த போராட்டம் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி யுத்தத்துக்கு பின்னர் தங்களுடைய உறவுகளை இராணுவத்திடம் கையளிக்கப்பட்டிருந்தார்கள் அந்த உறவுகளை தேடிக்கொண்டு யுத்தம் முடிஞ்சு பதினஞ்சு வருஷத்துக்கு பின்னரும் அலைந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த அம்மாக்கருடைய கண்ணீருக்கு நிரந்தரமான ஒரு முடிவு வேண்டும் அதை விடுத்து இந்த உயிருக்கு இஜண்டு லட்சம் கொடுத்து இந்த மரண சான்றிதழ்களை வழங்கி இந்த இவர்களுடைய தீர்வுக்கு இந்த அரசு முக முயற்சிக்கிறது எனவே இந்த காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான நஷ்ட இந்த அந்த சான்றிதழை வழங்க நிறுவப்பட்டுள்ள இந்த அலுவலகம் நிறுத்தப்பட வேண்டும் அது மூடப்பட வேண்டும் என்பது எங்களுடைய அம்மாக்களுடைய கோரிக்கை எனவே தயவு செய்து இந்த அலுவலகத்தை வெளியில இந்த மாவட்ட செயலகத்துக்கு வெளியில வைத்து வைத்திருந்தவர்கள் இந்த மாவட்ட செயலகத்துக்கு தற்பொழுது உள்ள நிறுவி அதுக்குரிய வேலைகளை மிகவும் கட்டிடமாக செய்து கொண்டிருக்கிறார்கள் அதாவது தனிமையில பாதிக்கப்பட்ட பெற்றோர்களே இனம் கண்டு வீடு வீடா போய் அவர்கள் இந்த அரச உத்தியோகத்தர்கள் அவர்களுக்குரிய நஷ்ட விட பெற்றுக் கொடுக்கிறதுக்கு சில தந்தரோபாயமாக செயற்படக்கூடிய ஒரு சூழல் தற்பொழுது நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது எனவே தயவு செய்து இதில் பணியாற்றுகிற அன்புக்குரிய உத்தியோகத்தர்களே அந்த அம்மாக்களுடைய கண்ணீரை பலிகளை புரிந்து கொண்டு இவ்வாறான செயற்பாடுகளை இந்த அரசுக்கு ஆதரவோடு செயற்படாதீங்க உங்களுடைய குடும்பங்களையும் இப்படி ஒரு ரோவில இழந்திருந்தால் உங்களோட மன வலிமை பலி எப்படி ஏற்பட்டிருக்குமோ அதே போல அவர்களுடைய உணர்வுகளையும் உங்களை புரிந்து கொள்ள வேண்டும் எனவே இந்த செயற்பாடு உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் இதுக்குரிய நீதிய இந்த அம்மாக்களுடைய கோரிக்கை சர்வதேசத்தை நோக்கியதாக முன்வைத்திருக்கார்கள் அதை பெற்று கொடுக்கிறதுக்கு அனைத்து தரப்பு ஒன்றிணைத்து வலி சேர்த்து இந்த தீர்வுக்கு பெற்றுக்கிறதுக்கு முன்வரணும் என்று கேட்டுக்கொள்ளும்